Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா Kovakai poriyal எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நாங்கள் இன்றைக்கி கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோம் கோவக்காய். உங்கள்கிட்ட செடியில் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. கோவக்காவை இது மாதிரி நம்ம நீட்டாக நீட்டமாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கட் பண்ணிவிட்டு அதை தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த பொரியல் செய்கிறதுக்கு தேவையான ஆனியன் தக்காளியும் கட் பண்ணிவிட்டு ரெடியாக வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லா கோவக்காயும் கட் பண்ணிக்கிட்டோம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஆனியனையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஆனியன் வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூளையும் போட்டுக்கோங்க. போட்டு தக்காளி நல்லா வதங்குற வரையும் வெயிட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கோவக்காவையும் எடுத்து இந்த டைமில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லா கோவக்காயும் ஆட் பண்ணதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கோங்க. கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். கோவக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம தூள்லாம் ஆட் பண்ண போகிறோம். நாங்கள் கறி மசாலா தூள், மிளகாத்தூள் ரெண்டுமே நாங்கள் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணது. எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இறக்குறதுக்கு முன்னாடி தேங்காய் துருவி வச்சுருந்தோம். தேங்காய் துருவினதை போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காக தான். பாருங்கள், சுவையான Kovakai poriyal ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Kovakai poriyal ஆல்ரெடி நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.